சொல்லுங்கள், ஊர் பேர் என்ன?
ஊர் பேர் வஞ்சிபுரம்ங்க.
வஞ்சிபுரம், கோயம்புத்தூர் மாவட்டம்.
ம். கோயம்புத்தூர் மாவட்டம்.
மொத்தம் எத்தனை போர் போட்டிருக்கீங்க இந்த ஏரியாவில்?
மொத்தம் 8 போர் போட்டிருக்குதுங்க.
அதாவது ஒரு 2 ஏக்கர் இடத்துக்குள்ளே 8 போர் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க, 8 போர் போட்டிருக்குதுங்க.
மேக்ஸிமம் டெப்த்து அந்த போரா 700 அடி ஆழம்.
அந்த போருங்க 700 அடி ஆழங்க.
இந்த போர் 200 அடி.
இந்த போர் 200 அடி ஆழங்க.
மற்ற போரெல்லாம்
மற்ற போர் அது எல்லாமே 200 தானுங்க.
அந்த 700 அடியில் தண்ணி வந்துச்சு எதுவும்?
அது பழைய ஏற்கனவே 4.5 ஓட்டி இருந்ததுங்க. அதை அப்படியே 6.5 ஒன்றுச்சுங்க. ஒன்றும் தண்ணி இல்லைங்க. அந்த முதல்ல வந்த தண்ணி தானுங்க.
இல்லை. இப்போ பயன்பாட்டில் இருக்கக்கூடிய போர் எது?
இப்போ 4 குழியுமே வரும்.
கொஞ்சமாவது வரக்கூடியது
அதுவும் வருங்க, இதுவும் வரும், அதுவும் வரும்.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஓடுது, அந்த லேசாக வருது.
கொஞ்சம் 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 லேசாக வந்துட்டுருக்குதுங்க. அதில் கணிச்சல்.
இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு இந்த மாதிரி கிடக்கு.
ம்
அதாவது நேராக வடக்கு கிழக்கு மேற்கு இல்லை, வடகிழக்கு தென்மேற்கு திசையில் கிடக்கு.
ம். சரிங்க
நம்ம ஸ்கேன் பண்ணுறது அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணணும்.
சரிங்க
அந்த ஓரத்தில் ஒன்று, மத்தியில் ஒன்று, அங்கே ஒன்று, 3 ஸ்கேன் போதும்.
சரிங்க. அது குடோனுக்கு பின்னாடி ஒன்று பண்ணிடுங்க.
ஆமாம், தேவைன்னா இன்னொன்று பண்ணிக்கிட்டோன்னா.
தெளிவாக பண்ணிடுங்க எனக்கு.
ஆமாம், சரி, ஓகே.
ஏன்னா நம்பர் ரேர்.
ஏன்னா இவ்வளோ இடத்துக்காக வெறும் 1.75 ஏக்கரா, 1.75 ஏக்கருக்காக திருநெல்வேலியிலேருந்து எனக்கு வரவழைச்சிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
என்ன எவ்வளோ முடியுமோ பார்த்து.
சரிங்க.
எத்தனை அடி ஆழம் மேக்ஸிமம் பார்க்கணும்?
ஆனால் ஒரு 1300 மீட்டருக்கு 1000 கண்டிஷன் பார்த்தா போதுங்க.
300 மீட்டர் பார்ப்போமா? இன்று ஆய்வு பணிக்கு வந்த இடம் வஞ்சிபுரம், கோயம்புத்தூர் மாவட்டம். இடம் வந்து இவங்களுக்கு இவ்வளோ தான் இருக்குது. இந்த உழவு, இந்த அவரை, அந்த பில்டிங் அதெல்லாம் என்னது?
அது இப்போ பில்டிங் பவர்லூம் போட்டிருந்ததுங்க.
பவர் லூம் போட்டிருக்கு. சரி சரி.
ஆமாங்க.
இடம் வந்து ரொம்ப குறைவான இடம் தான். இதில் மட்டும் 7 போரா 8 போர் போட்டிருக்காரு.
8 போர்.
மேலே வந்து குவாட்சைட்டு பெக்மடைட்லாம் இருக்குது. ஆனால் கீழே சாரணக்கேட்டாக மாறிடுது. இந்த கோடை மழை கூட இந்த பக்கம் மழை பெய்யலை இங்கே. இதில் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ண போகிறேன் 300 மீட்டர் ஆழம் வரைக்கும். இது வஞ்சிபுரம் பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டம். இது ஃபஸ்ட்டு ஸ்கேன் ஆரம்பமாயிட்டு இங்கே வந்து வடகிழக்கு தென்மேற்கு திசையில் பாறை அமைப்பு இருக்கும். மேலெல்லாம் குவாட்சைட்டு இருக்குது. ஆனால் அது கீழே வந்து சாரணகேட்டு பில்டிங் சோனா மாதிரி இது குவாட்சைட்டு. இது கீழே உள்ள பாறை. இது 30 மீட்ரு டிஸ்டன்ஸு, 300 மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அங்கே டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. இது ரிசீவர் கருவி.
இது ரெண்டாவது ஸ்கேனு, 45 மீட்டர் லென்த்து. அங்கே இப்போ வந்து தெற்கு புறமாக டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. இது ரிசீவர் கருவி. 45 மீட்ரு லென்த்து, 300 மீட்டர் டெப்த்துக்கு ஸ்கேன் நடக்குது. 40 மீட்ரு நீளத்துக்கு ரிப்போர்ட் கிடைக்கும் நமக்கு. அந்த ஃபஸ்ட்டு ஸ்கேனில் எட்டாவது மீட்ரு தானே, எட்டாவது மீட்டரில் ஒரு அடையாளம் வச்சுருக்கோம். இது மூணாவது ஸ்கேனு, 31 மீட்ரு லென்த்து, 300 மீட்ரு ஆழம். பெர்குலேஷன் பிட்லாம் போட்டிருக்காங்க. மழை பெஞ்சால் கண்டிப்பாக ரீசார்ஜிங் ஆகும். இது கொஞ்சம் ரெயின் ஷேடோ ரீஜியன் மாதிரி தோணுது. இந்த கோடமலை கூட இந்த ஏரியாவுக்கு மழை பெய்யலை. அங்கே ஒரு கிணறு இருக்குது. ரெண்டாவது ஸ்கேனில் இடம் எதுவும் அமையலை. அது அமைஞ்ச இடத்து பக்கத்தில் ஒரு போர் ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த போர் ஆழம் எவ்வளோ ஓடிக்கிட்டு இருக்குது?
300 அடி.
300 அடி. 300 அடியில் ஒரு போர் ஓடுது.
4.
அதுக்கு பக்கத்தில் தான் ஒரு சுமாரான பாயிண்ட் அமையுது. 150 மீட்ரு டெப்த்தில் ஒரு கொஞ்சம் ஈல்டு இருக்கிற மாதிரி ஒரு அடையாளம் வருது. இது நாலாவது ஸ்கேன், 45 மீட்ரு லென்த்து, 400 மீட்ரு டெப்த்துக்கு இப்போ ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே டிரான்ஸ்மிட்டர் கருவி, இங்கே ரிசீவர் கருவி. மூணாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட்டு ஓரளவுக்கு நல்ல பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அதை அடையாளம் வச்சுருக்கோம். இந்த ஏரியாவில் அந்த பாயிண்ட் அமைஞ்சது ஒரு பெரிய விஷயம். ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்கேனும் திருப்தி இல்லை, மூணாவது ஸ்கேனும் ஓரளவுக்கு நல்ல பாயிண்ட்டு. அந்த பாயிண்ட்டு இந்த நாலாவது ஸ்கேனில் கிராஸ் ஆகுதா இல்லையாங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். இந்த ஏரியாவில் பாறை அமைப்புங்கிறது வடகிழக்கு தென்மேற்கு. அதனால் அதுக்கு பெர்பெண்டிகுலராக ஸ்கேன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இயற்கையான புவி பாறை அமைப்பு, அதை மாற்றவே முடியாது. மேலே குவாட்சைட்டு பெக்மெண்டைட்லாம் இருக்குது, கீழே வந்து கடின பாறை மாறிடுது. அந்த டிப்பிங் சைடு வந்து சவுத் ஈஸ்ட் இந்த ஏரியானுடைய பாறை அமைப்பு. இப்போ எங்கள் சதர் சைட்லேயே 500 அடியில் தண்ணி வருது, 750 அடி தண்ணி வருதுன்னா நீங்கள் வெறும் 200 அடி போட்டு நிப்பாட்டக்கூடாது என்ன? சரி, இப்போ நமக்கு இது அஞ்சாவது ஸ்கேன் நடக்கு. 45 metre length, 400 metre depth. நமக்கு நாலாவது ஸ்கேனில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு அடையாளம் எத்தனை மீட்டரில் வச்சோம்?
6.3 26.5 5.
ரெண்டாவது 5. ஸோ அதில் வந்து 6.3ல் உள்ளது வந்து 2 அடுக்கு இருக்குது. இதில் வந்து ஒரு அடுக்கு கீழே இருக்குது 250 மீட்டரில். நீங்கள் இந்த 400 மீட்டர்னால் 400 மீட்டர் டெப்த்து நீங்கள் போட ரெடியாக இருந்துக்கோங்க.
1200 அடி கரெக்டாக பண்ணிடலாம்.
அது வந்து 100 அடியிலையும் தண்ணி வரலாம், 200 300 அடிலையும் வரலாம்.
தண்ணி வந்தோன்னா பிரேக் ஆச்சுன்னா கட் பண்ணிக்கலாம்,
ஆமாம், நீங்கள் தண்ணி எத்தனை அடியில் அதிகமாக ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்தியான தண்ணி வருதோ அதோட நிப்பாட்டிக்காங்க.
நிப்பாட்டிக்கலாம்.
ஏன்னா டெப்த்து விஷயத்தெல்லாம் இது அக்யூரேட்டாக இருக்கவே இருக்காது.
ம்.
3 விதமாக மேக்ஸிமம் 75% மேலே வந்துடுது.
மேலேயே வந்துடும்.
ஒரு 15-20% எக்ஸாக்டாக அதே டெப்த்தில் வருது. ஒரு 5 to 10% கீழே போய் வருது.
சதவீதம்.
அதனால் நம்ம ஸ்கேன் பண்ணுற டெப்த் வரைக்கும் போட்டால் போதும்.
சரி,
ஏன்னா இப்போதைக்கு ரீசெண்டாக அனுபவத்தில் கிடைச்ச பாடம் அது.
அதான் நீங்கள் சொன்னீங்க கடைசி 2 மாதத்துல உங்களுக்கு அனுபவத்தில் கிடச்சி பாடம்.
ஆமாம் ஆமாம். இந்த தண்ணி பார்க்குறதுல யாரும் மாஸ்டருங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது.
இடம் கிடையாது, இடம் கிடையாது.
நமக்கு தெரியாத ஏதோ ஒரு விஷயம் நம்மளை தப்பாக மிஸ்லீட் பண்ணோம். அது எதுவும் தப்பாக மிஸ்லீட் பண்ணாமல் இருக்குது தான் நான் இவ்வளோ தொலைச்சி தொலைச்சி கேட்குறது.
ம். இப்போ 35 வருஷ சர்வீஸ்ன்னு சொல்லனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த வார்த்தையே இப்போ சொல்கிறீங்க.
இரும்பு பாறை இருக்கக்கூடாது. ஆமாம் ஆமாம்.
ஏன் நம்ம நேரம் தப்பு வரக்கூடாது, எக்ஸாக்டாக வந்து.
இது வந்து ஸ்கேனர் கருவியை யூஸ் பண்ணி 1.5 வருஷம் தான் ஆகுது.
ம்
அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல் ரெசிஸ்டிவிட்டி சர்வே, கம்பி அடித்து பார்க்குறது.
ம்.
கம்பி அடித்து பார்க்குறதுக்கு உங்கள் இடம் காணாது.
பத்தாது.
என்ன இது வந்து இதுக்கு சூட்டபிளான ஒரு இது. இதில் என்னன்னா, ஆமாம் ஆமாம், இதுக்கு ட்ராபேக்குன்னு ஒன்று ஒன்றா டெப்த்தை கரெக்டாக கண்டுபிடிக்க மாட்டேங்குது.
எங்களை மாதிரி விவசாயிகளுக்கு வரப்பிரசாதமான கருவி. ம்
தண்ணி விளையாடுறதை கரெக்டாக சொல்லிடுது. அது பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. டெப்த்து மட்டும் முன்ன பின்ன இருக்குது.
ம்.
மறுபடியும் இரும்பு பாறைக்குள்ளே இருந்தால், அது சொன்னோம் இல்லையா, இரும்பு பாறை. ஏன்னா அந்த செம்மம்பாளைக்கு அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பாளையத்தில் அந்த இரும்பு பாறை மேலேயே தெரிஞ்சுது. அது மேலே வச்சு பார்த்தேன், கரெக்டாக தண்ணி இருக்க மாதிரி காமிச்சிது.
சரி சரி.
நான் அவங்களை ரெக்கமெண்ட் பண்ணல, ஏன்னா ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஏன்னா அது இரும்பு பாறை வந்து தண்ணி இருக்கிற மாதிரி நம்மளை ஏமாற்றும். இது மின்காந்தால தானே.
ம்.
இது வஞ்சிபுரம் ஏரியாவில் இது இன்னொரு ஆள் இடம். இதில் மொத்தம் எத்தனை போர் போட்டிருக்கீங்க?
ஆனால் இங்கே ஒரு 6 பேர்
இங்கே 6 போர் போட்டிருக்காரான். அதிகப்படியான ஆழம்
1480ங்க.
1450 அடி அதிகப்படியான ஆழம் போட்டு ஒன்று. இப்போ எதுவுமே பயன்பாட்டில் இல்லையா?
ஆனால் ஓடிட்டு இருக்கு. கொஞ்சமாக ஒரு தினம் ஒரு 2000 லிட்டர் தண்ணி வருது.
எது டெய்லி 2000 லிட்டர் தண்ணி. ஒவ்வொரு போருமா எல்லா போரும் சேர்ந்தா
ஒரு போர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கு.
ஒரு போர் யூஸ் ஒரு போர் மட்டும் ஒரு நாளைக்கு 2000 லிட்டர் தண்ணி கொடுக்கு.
எதுலையுமே தண்ணி இல்லை, ஒரே ஒரு போர்.
அதிகப்படியாக 1450 அடி போட்டு தண்ணி இல்லாமல் போயிருக்கு அவருக்கு. அது யாரோ மீட்ரு வச்சு பார்த்தாங்களாம். அவர் தேங்காயை உருட்டிட்டு அதுக்கு பிறகு மீட்ரு வச்சு பார்த்தாராம். 45 மீட்ரு அப்படி வாங்க, அது ரொம்ப தூரம் போயிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. இதில் ஃபஸ்ட்டு ஸ்கேனை பார்க்க போகிறோம்.